அத்தியாயம் ஏழு டிராகன் ஃபாங் கிளீவர். வெப்நாவலால் வெளியிடப்பட்டது. எட்ரிக் அட்லசுடன் சேர்ந்தார். புதிதாக ஈரமான மண்ணின் அருகில் மண்டியிட்டார். ஆர்வத்துடன் அட்லஸ் கீழே வந்து அதை தொட்டார். ஆம், ஈரமாக இருந்தது. அவர் எதிர்பார்த்தது போலவே அக்வா கிறிஸ்டல் அதன் வேலையைச் செய்தது. அவர்களின் கால்களுக்கு கீழே ஒரு நீர் ஆதாரம் உருவானது. பின்னர் இன்னும் சில கணங்களுக்குப் பிறகு அவர் அதைக் கண்டார். ஒரு சிறிய துளி நீர் அழுக்கிலிருந்து மேலே தள்ளப்பட்டு புதிதாக பிறந்த நீரூற்று போல மேற்பரப்பில் குமிழ்கிறது. அவருக்குள் உற்சாகம் பொங்கியது. அவர் இரண்டு கைகளாலும் மென்மையாக்கும் பூமியை தோண்டி அதை அகற்றினார். தண்ணீர் கொட்ட ஆரம்பித்தது. இது இது ஏற்கனவே குடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அவன் முகம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. மெதுவாகச் சிரித்துக்கொண்டே கீழே குனிந்து ஓடையிலிருந்து நேராக குடித்துவிட்டு முதலில் கைகளை கவ்விவிட்டு பிறகு தன் வாயை ஓட்டத்திற்கு அருகில் கொண்டு வந்தான். குளிர்ந்த நீர் தொண்டையில் அடித்த கணம் சொர்க்கம் போல் இருந்தது. புத்துணர்ச்சி, இனிப்பு மற்றும் நம்பமுடியாத மிருதுவானது. அது அவருக்கு உடனடியாக புத்துயிர் அளித்தது. உணர்வு அவரது உடலில் ஒரு உயிரின் நடுக்கம் போல் பாய்ந்தது. இது என்ன வகையான தண்ணீர்? அவர் முணுமுணுத்து பின் கையால் வாயை துடைத்தார். இது மிகவும் நல்லது. நான் இங்கே வாழ முடியும் என்று நினைக்கிறேன். நாள் முழுவதும் குடிப்பதைத் தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. தாக்குப்பிடிக்க முடியாமல் முகத்தில் தண்ணீரை தெளித்து பின் தலைமுடியை நனைத்து தலை முதல் கால் வரை நனைந்தான். ஒரு ரகசிய ஓடையை கண்டுபிடிக்கும் குழந்தையைப் போல துளியும் ஒளியும் அவன் எழுந்து நின்றபோது அவனிடமிருந்து சிரிப்பு வெடித்தது. அவர் எட்ரிக் மற்றும் கரியன் பக்கம் திரும்பினார். வாருங்கள், தயங்காதீர்கள், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். எட்ரிக் ஒரு மரியாதைக்குரிய வில்லை வழங்கினார். நன்றி, my Lord. நான் முதலில் கரியனை விடுகிறேன். கரியன் ஒரு சிறிய தலையசைப்பை கொடுத்து வசந்தத்தின் அருகில் மண்டியிட்டு ஆழ்ந்து குடித்தான். பின்னர் எட்ரிக் பின்தொடர்ந்தார். ஒவ்வொருவரும் அவரவர் முறை எடுத்தனர். அட்லஸ் வசந்தத்தின் மேல் நின்றார். இவ்வளவு குறுகிய காலத்திற்கு அவரது மிதக்கும் தீவு ஏற்கனவே மாறத் தொடங்கியது. ஒரு காலத்தில் தரிசு மற்றும் தூசி நிறைந்தது இப்போது ஈரமாக மற்றும் உயிருடன் இருந்தது. கோட்டை முடிந்து சில மணி நேரங்களிலேயே நன்றாகச் சென்று கொண்டிருந்தது. ஆனால் அவரது உற்சாகம் இன்னும் தணியவில்லை. ஒரு புன்சிரிப்புடன் அவர் கடைசி ரேங்க் ஏ டிக்கெட் நடுவானில் இருந்த இடத்திற்கு திரும்பினார். இரண்டாவது சுற்றில் இருந்து அவரது இறுதி இழுப்பு. அவர் அதை காற்றிலிருந்து பறித்தார். மேலும் ஒரு அறிவிப்பு பார்வையில் சிமிட்டியது. நீங்கள் ரேங்க் ஏ ஆயுதத்தை பெற்றுள்ளீர்கள். காவிய தரம் டிராகன் ஃபாங் கிளீவர்.
ஒரு பெரிய வாளா? அவர் அதை ஆராய அருகில் சாய்ந்தார். கத்தி பெரியதாக இருந்தது. இரத்தத்திற்கான தாகம் போல் தோன்றிய கிரிம்சன் உலோகத்தின் ஒரு பரந்த அச்சுறுத்தும் பலகை. இது இது தீவிரமாகத் தெரிகிறது. டிராகன் ஃபாங் கிளீவர். கிரேடு காவியம். வலிமை கூட்டல் இருநூறு, உடல்நலம் கூட்டல் நாலாயிரம், பாதுகாப்பு கூட்டல் இருநூறு. லெண்டிங் ஸ்லாஷ் ஆக்டிவ் கவசத்தை துளைத்து ஐநூற்று ஐம்பது விழுக்காடு உடல் சேதத்தை சமாளிக்கும் மற்றும் இலக்கின் பாதுகாப்பை பத்து வினாடிகளுக்கு இருபது விழுக்காடு குறைக்கும் ஒரு நசுக்கும் ஸ்லாஷை வழங்குகிறது. கிரிம்சன் கோபம் நிபந்தனை செயலற்றது. ஒவ்வொரு பத்து விழுக்காடு உடல்நலம் இழந்தாலும் சேதம் ஐந்து விழுக்காடு அதிகரிக்கிறது, அதிகபட்சம் முப்பது விழுக்காடு வரை. வீல்டரின் உடல்நிலை முப்பது விழுக்காடுக்கு கீழே குறையும் போது பிளேடு சிவப்பு ஆற்றலுடன் ஒளிரும் மற்றும் தாக்குதல் வேகத்தை இருபத்தைந்து விழுக்காடு அதிகரிக்கிறது. அட்லஸ் வைத்திருந்த முதல் ஆயுதம் இதுவல்ல, ஆனால் டிராகன் ஃபாங் கிளீவரை பிடித்த தருணத்தில் அது முற்றிலும் வித்தியாசமானது என்று அவருக்கு தெரியும். இதுவரை அவர் கையில் வைத்த மிக அசாதாரண ஆயுதம் அது. எட்ரிக் மற்றும் கரியன் நெருங்கி வரும்போது அதன் இரத்த சிவப்பு விளிம்பை அவர் ரசித்தார். அவர்களின் கண்கள் பிளேட்டின் சக்தி வாய்ந்த ஒளியை காந்தமாக இழுத்தன. அது உன்னுடையது, இல்லையா? அட்லஸ் கரியன் பக்கம் திரும்பி கேட்டான். என் ஆண்டவரே, நான் அழைக்கப்படுவதற்கு முன்பு போரில் நான் பயன்படுத்திய அதே பெரிய வாள் இது என்று கரியன் உறுதிப்படுத்தினார். அட்லஸ் திருப்தியுடன் தலையசைத்தார். ஆயுதத்தின் வலிமை, ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றில் கரியனுக்கு ஒரு கையுறை போல் பொருந்துகிறது. இந்த ஆயுதம், இது உண்மையிலேயே விதிவிலக்கானது. நன்றி, my Lord. Atlas பெரியவாளை ஒரு முயற்சியை கொடுத்தார். அதை தன் கைகளில் ஏந்தினார். ஆம், அது மறுக்க முடியாத கனமாக இருந்தது. அவரது தற்போதைய புள்ளிவிவரங்கள் அதைச் சரியாக பயன்படுத்தும் அளவுக்கு அதிகமாக இல்லை. அது அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இல்லை. அவர் ஒரு பெரிய வாள் வகை இல்லை. ஸ்பியர்ஸ் அவரது விருப்பமான ஆயுதம், அவரது சுறுசுறுப்பான, துல்லியமான சண்டை பாணிக்கு மிகவும் பொருத்தமானது. இன்னும் இந்த பெரிய வாள் எந்த ஆயுதமும் இல்லை. இது ஒரு காவிய தரம், அவர் தொட்ட மிக உயர்ந்த அடுக்கு உருப்படி. அவரது பழைய ஈட்டி தரத்தின் அடிப்படையில் பீப்பாயின் அடிப்பகுதியை துடைத்து அது பொதுவான தரமாக மட்டுமே இருந்தது. அரிதான தர ஆயுதங்கள் அவரை போன்ற குறைந்த திறமை கொண்ட விழிப்புணர்வாளர்களுக்கு இன்னும் ஓரளவுக்கு எட்டக்கூடிய அளவில் இருந்தன. ஆனால் எலைட் கிரேடு மற்றும் அதற்கு மேல் உள்ள அனைத்தும் ஆடம்பரமாக கருதப்பட்டன. லெவல் நூறு ஐ தாண்டும் வரை இதுபோன்ற கியர்களை பெறுவதை பெரும்பாலான மக்கள் கனவில் கூட நினைக்க மாட்டார்கள்.
மற்றும் காவிய தரம், அது முற்றிலும் வேறு லீகில் இருந்தது. இந்த ஆயுதங்கள் பொதுவாக சக்தி வாய்ந்த இரத்தக் கோடுகள் அல்லது உயர்மட்ட கில்டுகளின் உயரடுக்கு உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்டவை. இந்த சீக்கிரம் ஒன்றை வைத்திருப்பது மிகப்பெரிய நன்மை. அவர் விரும்பினால் அட்லஸ் ஒரு சிறிய செல்வத்திற்கு பெரிய வாளை விற்கலாம், அமைதியான கிராமத்தில் நிம்மதியாக ஓய்வு பெறலாம், மீண்டும் ஆயுதம் ஏந்தாது. ஆனால் அது திட்டம் இல்லை. விளையாட்டில் அவரது ஏமாற்று அமைப்புடன் அல்ல. அவருக்கு ஒரு விளிம்பு இருந்தது, அவர் அதை பயன்படுத்தப் போகிறார். அவருக்கு ஒரு குறிக்கோள் இருந்தது, வேகமாக ஏறுங்கள், உச்சத்தை அடையுங்கள். அதற்கு அவருக்கு சரியான ஆயுதங்கள் தேவைப்பட்டன, குறிப்பாக அவர் உண்மையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஈட்டி. நான் விரைவில் ஒரு ஈட்டியை இழுக்க நம்புகிறேன் என்று அவர் முணுமுணுத்தார். திரும்பி அட்லஸ் பெரியவாளை கரியனிடம் கொடுத்தார். எடுத்துக்கோ, எனக்காக பயன்படுத்து. நன்றி my Lord, கரியன் மரியாதையுடன் வணங்கினான். அப்போது மற்றொரு மிதக்கும் செய்தி அவர் முன் தோன்றியது. புரவலன், நீங்கள் கச்சாவிலிருந்து பெரியவாளின் நகலை இழுத்து தற்போதையதை மேம்படுத்த நகலை பயன்படுத்தலாம். மம், அதே ஆயுதத்தின் நகலை என்னால் இழுக்க முடியுமா? ஆனால் பழையதை ஏன் மேம்படுத்த வேண்டும்? இரண்டு இருந்தால் நன்றாக இருக்கும், எனவே இரண்டும் வெவ்வேறு நபர்களால் பயன்படுத்தப்படலாம். ஆயுதத்தை ஐந்து முறை வரை மேம்படுத்தலாம். ஒவ்வொரு மேம்படுத்தலும் ஏற்கனவே இருக்கும் திறன்களை மேம்படுத்தும் அல்லது புதிய ஒன்றை திறக்கும். ஆனால் தேர்வு உங்களுடையது. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களில் யாராவது இதை நன்றாக பயன்படுத்த முடியும் என நீங்கள் நம்பினால் தற்போதையதை நீங்கள் மேம்படுத்த வேண்டியதில்லை. அட்லஸ் மெதுவாக தலையசைத்தார். எனவே கச்சாவிலிருந்து அதே ஆயுதம் அவருக்கு கிடைத்தால் அவருக்கு விருப்பங்கள் இருந்தன, ஒன்று அவரிடம் இருந்ததை மேம்படுத்தவும் அல்லது புதியதை வேறொருவரிடம் ஒப்படைக்கவும். மோசமான அமைப்பு அல்ல. அவரது அணியில் ஆயுதங்கள் இல்லாதிருந்தால் வேறு யாராவது அதிலிருந்து பயனடைய முடியும் என்றால் அதை கொடுப்பது புத்திசாலித்தனமாக இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் டிராகன்ஃபாங் கிளீவர் ஒரு சிறந்த வாழ்வீச்சாளர், குறிப்பாக ஒரு வெறிபிடிப்பவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை கரியன் மட்டுமே அந்த சுயவிவரத்திற்கு பொருந்துகிறார். நேரத்தை வீணடிக்காமல் அட்லஸ் மற்றொரு பத்து பிரத்யேக டிக்கெட்டுகளை காற்றில் வீசியது, பிரத்யேக ஆயுத பேனரிலிருந்து மற்றொரு இழுவை ஏற்படுத்தியது. டிக்கெட்டுகள் அவருக்கு மேலே சுழன்றன, அவற்றின் நிறங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்பட்டன. பழுப்பு, பழுப்பு, பழுப்பு. பிறகு ஊதா. அட்லஸ் சிரித்தார். ஒவ்வொரு பத்து இழுப்பிற்கும் ஒரு ரேங்க் இ உத்தரவாதம் அளிக்கப்பட்டது, எனவே இது ஆச்சரியமளிக்கவில்லை. ஆனால் பின்னர் ஏதோ மாறிவிட்டது. மற்றொரு ஊதா பளபளத்தது, அதைத் தொடர்ந்து பழுப்பு, பழுப்பு மற்றும் மீண்டும் பழுப்பு.
ஓ, இன்னும் இரண்டு ரேங்க் ஏ இழுக்கிறதா? அப்போது ஒரு டிக்கெட் நீடித்தது. அதன் பளபளப்பு துடித்து ஆழமடைந்தது, அதன் நிறம் மாறுகிறது. சிவப்பு நிறமாக மாறும் வரை. அட்லஸின் முகத்தில் பரந்த சிரிப்பு பரவியது. மற்றொரு ரேங்க் எஸ் உருப்படி மற்றும் அவரது கச்சா ஸ்ட்ரீக்கின் ஆரம்பம்.